ஹஜ்ஜிக்கு போன ஒரு 10 வருடத்துக்கு முன்னால ஒருவர் என்கிட்ட வந்தார். ஹஸரத், ஹஜ்ஜிக்கு போக போகிறேன், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள், புத்திமதி சொல்லுங்கள். நான் அவருக்கு சொன்னேன், நீங்க அந்த மக்காவுடைய சன்னிதானம், மகத்தான உயர்வான இடங்கள், அங்கு இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் துவா கபூல் ஆகும். நீங்க இந்த துவாவை கட்டாயம் ஓதிவாங்க. உங்களோட வாழ்க்கையில பாவங்கள் இருக்குமே ஆனால் அந்த பாவங்கள் விடுபடாமல் இருக்குகிறது, விட்டுக் கொள்ள முடியாது. அந்த பாவங்கள் என்னோடு பிணைந்து இருக்குகிறது. நீங்க அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க, யா அல்லாஹ், பாவத்தை விட்டு ஒதுங்கி வாழ்வதற்கு எனக்கு ரஹமத்து செய்வாய். இன்னும் ஒரு துவாவை சொல்லிக் கொடுத்தேன். இன்னும் ஒரு துவா. ஒரு 3 மாதத்துக்கு பின்னால் அவரை கண்டேன், யதார்த்தமாக சந்தித்தேன். ஹஸரத், ஹஜ்ஜிக்கு போனேன், நீங்க எனக்கு ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லி தந்தீங்க. இந்த வாழ்க்கையில ஒரு ரகசியமான பாவம், அந்த பாவத்தை என்னால விட முடியாமல் ரொம்பவும் யோசனையோடு தான் இருந்தேன். வாலிபத்தில் நான் வாலிபத்தை தாண்டின வயதிலும் அந்த பாவம் என்னுடைய உள்ளத்தில் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. அந்த பாவத்தை நான் இந்த இடத்துல சொல்லுவது பொருத்தமோ தெரியாது. அவர் எனக்கிட்ட சொன்னாரு, அந்நிய பெண்களை பார்க்கிறதுல அதை ரசிப்பதில எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு இன்பம். போட்டோக்களை பார்ப்பேன், அதாவது நிர்வாணமான அந்த அமைப்புகள், இப்படி எல்லாம் என்னுடைய உள்ளத்தில் ஒரு வித்தியாசமான உணர்வு இருந்தது. அதை என்னால் விட்டுக்கொள்ள முடியாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தேன். ஹஜ்ஜுடைய முக்கியமான இடங்களுக்கு போய் அல்லாஹ்ட்ட துவா கேட்டேன். அவர் சொல்லுகிறார், 3 மாதமாகிவிட்டது, ஹஜ்ஜை முடித்து வந்திருக்கிறேன். அந்த பாவத்தை போல வெறுப்பான ஒரு செயல் எனக்கு வேறு எதுவும் இல்லை, சத்தியமாக சொன்னார். அந்த இன்னும் ஒரு துவா என்று சொன்னேனே, அந்த துவாக்களை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹும்ம ஹப்பிப இலைனல் ஈமான், ஹப்பிப இலைனல் ஈமான் வஸய்யின்ஹு ஃபீ குலூபினா வகர்ரஹ இலைனல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான். இந்த துவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்த துவா. அல்லாஹும்ம ஹப்பிப இலைனல் ஈமான், யா அல்லாஹ், இந்த ஈமானுடைய உணர்வுகளை எனது உள்ளத்தில் இன்பமாக ஆக்கு. ஈமானில் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்.
ஈமானுடைய ருசி, ذاك துஅமல் ஈமான், ஈமானுடைய டேஸ்டை அவர்கள் சுவைத்து விட்டார்கள், ஈமானுடைய உணர்வுகளை அடைந்து விட்டார்கள். அல்லாஹ்ட்ட கேட்கணும், ஹப்பிபி இலைனல் ஈமான், ஈமானில அந்த ஈமானுடைய உணர்வுகள், மறைவான விடயங்களை நம்பக்கூடிய விடயத்தில் ஒரு வித்தியாசமான உணர்வை எனக்கு தந்தருள்வாயாக, அதில் இன்பத்தை தருவாயாக, அதில் ஒரு டேஸ்டை தருவாயாக. அல்லாஹ்ட்ட கேளுங்க. இப்ப மரணத்துக்கு பின்புள்ள வாழ்க்கை, அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர், இந்த குர்ஆனுடைய ஜோதி நூறுகள், அதுல இன்பத்தை எனக்கு தருவாயாக. ஹப்பிபி இலைனல் ஈமான், அது ஒரு தனியான தலையங்கம். அது ஈமானில் இன்பம் என்கிறது ஒரு தனி தலையங்கம். நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். யா அல்லாஹ், ஈமானில் எனக்கு ஒரு இன்பத்தை தருவாயாக, ஈமானுடைய செயல்பாடுகளில் ஒரு ருசியை தருவாயாக, ஒரு இன்பத்தை தருவாயாக. வஸய்யின்ஹு ஃபீ குலூபினா, அந்த ஈமானுடைய அடையாளங்களை எனது உள்ளத்தில் ஜீனத்தாக, அலங்காரமாக ஆக்குவாயாக. நல்ல அமல்களுடைய அந்த அடையாளங்களை எனது உள்ளத்தில் வெளிப்படுத்துவாயாக. வஸய்யின்ஹு ஃபீ குலூபினா, எனது உள்ளத்தில் அந்த ஈமானிய உணர்வுகள் ஒரு வெளிச்சமாக, ஒரு ஜீனத்தாக அதை அடையாளப்படுத்த வேண்டும். அந்த துவாவுடைய மூணாவது கட்டம், யா அல்லாஹ், வகர்ரிஹி இலைனல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான். யா அல்லாஹ், எனக்கு குஃப்ர், அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய குஃப்ரியத்தான விடயத்தில் எனக்கு வெறுப்பை உண்டாக்கு, கசப்பை உண்டாக்கு. வல் ஃபுசூக், மானக்கேடான, மோசமான, தவறான, பிழையான, அருவருப்பான கர்மங்கள் எனக்கு வெறுப்பை உண்டாக்கு. வல் இஸ்யான், உன்னுடைய கட்டளைகள், உன்னுடைய தீனுக்கு மாற்றமாக நடக்கக்கூடிய விடயத்தில் எனக்கு வெறுப்பை உண்டாக்கு. கண்ணியமானவர்களே, இதுதான் ஷஹ்ரு துவா, துவாட மாசம். அழுங்க அல்லாஹ். ரமதான் மாசம் ஹஜ்ஜிக்கு போனோம், அங்குள்ள முக்கியமான இடங்களில் துவா கேட்டோம், கபூல் ஆகினது. ரமதான் மாசம் தஹஜ்ஜத்தில எழும்பி சுஜூதுல இந்த துவாவை பாடமாக்கி ஓதுங்க. ஒரு தடவை அல்ல, மூணு தடவை அல்ல, 10 தடவை அல்ல, 100 தடவைகள் அல்ல, 1000 தடவைகள் ஓதுங்கள். யா அல்லாஹ், ஹப்பிப் இலைனல் ஈமான் வஸய்யின்ஹு ஃபீ குலூபினா வகர்ரிஹ் இலைனல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான்.
யா அல்லாஹ், எனக்கு பாவத்தில வெறுப்பை உண்டாக்கு, குஃப்ர்ல வெறுப்பை உண்டாக்கு, மோசமான உனக்கு மாற்றமான செயல்கள்ல எனக்கு ஒரு கசப்பை உண்டாக்குவாயாக. இந்த துஆவுடைய காலம் நிறைய மக்கள் அடைந்தார்கள். இந்த துவாவை யார் அல்லாஹ்வோடு நெருக்கமாக கேட்பார்களோ, நீங்க ரமலான் முடிந்த உங்க வாழ்க்கையில இந்த டேஸ்ட பார்ப்பீங்க, நீங்களே சொல்லுவீங்க, ரமலான்ல நான் துவா கேட்டேன், அல்லாஹ் இந்த பாவத்தை எனக்கு வெறுப்பு உண்டாக்கினான், அந்த பாவத்தை விட்டு அல்லாஹ் என்ன பாதுகாத்தான், அந்த முசீபத்திலிருந்து அல்லாஹ் என்னை விடுவித்தான், அந்த மோசமான செயல்களிலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாத்து விட்டான். உங்களுடைய நாவால நீங்கள் சொல்வீர்கள். ரமலான் மாசம் அவ்வளவு முபாரக்கான ஒரு மாசம். எந்த துவாவை கேட்டாலும் கபூலாகும். கேட்கப்படக்கூடிய துவாக்களில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேளுங்க. அல்லாஹும்ம ரஹம்னா, எனக்கு ரஹ்மத்தை செய், இந்த பாவங்கள் எனக்கு வெறுப்பு உண்டாக வேண்டும், கசப்பு உண்டாக வேண்டும். வட்டியில வெறுப்பு உண்டாக்கு, அடுத்தவன் சொத்துக்களை, அடுத்தவன் பொருளை, பணத்தை அபகரிப்பது எனக்கு வெறுப்பு உண்டாக்கு, அடுத்தவர்களுக்கு அநீதி செய்வது எனக்கு வெறுப்பை உண்டாக்கு. அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்க. என்னென்ன பாவங்கள் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறதோ அதை நினைச்சு அல்லாஹ்ட்ட ரஹ்மத்தை கேளுங்க. அல்லாஹும்ம ரஹம்னா பிதர்க்கில் மஆஸ், பாவங்களை விட்டு வாழ்வதற்கு அருள் புரிவாயாக யா அல்லாஹ், பாவங்களை விட்டு வாழ்வதற்கு அருள் புரிவாயாக யா அல்லாஹ். 1000 தடவைகள் அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்துடைய கதவை தட்டினால் அல்லாஹ் திறந்தே ஆகுவான். நான் வாலிபர்களுக்கு சொல்லுகிறேன், யுவதிகளுக்கு சொல்லுகிறேன், பாவத்தால் வாழ்க்கை மண்ணாகி விடுகிறது, நாசமாகி விடுகிறது, வீணாகி விடுகிறது. இந்த ரமலானில் அடைய வேண்டிய ஒரு விசேஷமான பாடம், பாவத்தை எனக்கு வெறுப்பு உண்டாக்குவாயாக. பாவத்துடைய கசப்பு அல்லாஹ்ட்ட கேளுங்க, பாவத்துடைய வெறுப்பு அல்லாஹ்ட்ட கேளுங்க. துஆவுடைய மாசம் இது, துஆவுடைய மாசம்.